அன்பான Neomax வாடிக்கையாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் சுந்தர் தியாகராஜனின் அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, இது மனதின் குரல், எனது மனதின் குரல் அல்ல, பல பேர்களது மனதின் குரலாக எனது குரல் ஒலித்து கொண்டிருக்கிறது. என்னிடம் பல பேர் கேட்க கேட்ட கேள்வி, ஏன் நிறு Neomax நிறுவன மீட்புக்குழு என்று பெயர் வைத்துள்ளீர்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் இருக்கிறது தோழர்களே. சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும். அவர்கள் என்னிடம் கூறுவது, முதலீடுகளை மீட்கும் மீட்புக்குழு என்று தானே போட்டிருக்க வேண்டும், ஏன் நிறுவனத்தை மீட்பதாக போட்டிருக்கிறீர்கள் என்று கேட் கேட்கிறார்கள். நிறுவனத்தை மீட்டால்தான் நாம் நமது முதலீடுகளை மீட்க முடியும். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் அதுக்கு. மனிதனின் உயிர் எங்கு இருக்கிறது? இந்த கேள்வி உங்களுக்குள்ளே கேட்டு பாருங்கள். அநேகர் சொல்லும் பதில்களில் ரெண்டு பதில்கள் உண்டு. ஒன்று மூச்சு, இன்னொன்று இன்னொன்று ரத்தம். ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் அந்த ரத்தத்தை சாப்பிட மாட்டார்கள். ஆட்டு ரத்தமோ எந்த ரத்தமோ ரத்தத்தை சாப்பிட மாட்டார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த மதத்திலே, அவருடைய மதத்திலே உள்ள புனித நூலிலே ரத்தத்தில் தான் உயிர் இருக்கிறது என்று போட்டிருக்கிறது. அப்போ இதில் எது சரி? இரண்டுமே சரி தோழர்களே. ரத்தத்திலே வெறும் ஹெச்பி மட்டும் இருந்தால் அது உறைந்து விடும், அது கெட்டியாக ஆகிவிடும், சர்க்குலேட் பண்ண முடியாது. இறைவனின் அற்புதமான படைப்பு. அதோடு சேர்ந்து வாட்டரும் வேண்டும், ஹெச் டூ ஓ. அந்த ஹெச் டூ ஓ எங்கேருந்து நமக்கு கிடைக்குது? நம்ம சுவாசிக்கிற சுவாச காத்துல இருந்து ஹெச் டூ ஓவை எடுத்து அது நீராக நமக்கு பிளட்டு கொடுக்குது, லங்ஸ், நுரையீரல். ஸோ அந்த நீ நீர் இருக்கிறதுனால தான் ரத்தம் வந்து ஃப்ளோ ஆகக்கூடிய நிலைமையில ஒரு ஒரு நீரோட்டம் மாதிரி போயிட்டுருக்குது, சர்க்குலேட் ஆகுது. எந்த பகுதிக்கு ரத்தம் போகலையோ அந்த இடத்துல மரத்து போகும், நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ எலக்ட்ரிக் ஷாக் அடிக்குன்னு வச்சுங்களேன். எலக்ட்ரிக் ஷாக் அடிக்கும் போது வேதியியல் மாற்றம் நிகழுது. எப்படி நிகழுதுன்னா, ரத்தத்தில் உள்ள நீரில் உள்ள இந்த ஹெச் டூ ஓ இருக்கு இல்லையா, அது ஹெச் டூ தனியாகவும் ஓ தனியாகவும் பிரிஞ்சிருது. அப்படி பிரியும் பொழுது ரத்தம் கட்டியாக உறைந்து விடுகிறது. மரணமோ, மூளைக்கு மூளையில் போய் ரத்த ரத்த கட்டோ அல்லது ஒரு பகுதி பகுதி செயலிழப்பு, ரத்த ஓட்டம் போயிடும். ஒரு பக்கம் ஒரு பக்கத்து மூளை பாதிக்கப்படும். ஒரு பக்கத்து மூளை பாதிக்கப்படும் போது அந்த பக்கத்துக்கு ஆப்போசிட் சைடில் உள்ள உடல் உறுப்புகள் செயலிழந்து விடும். ஸோ இப்பொழுது கூறுங்கள், உயிர் எங்கே இருக்கிறது? ரெண்டுமே சரியான விடைதான். ரத்தத்திலும் உள்ளது, மூச்சு காத்திலும் உள்ளது என்பது சரியான விடைதான். அதே போலதான் நிறுவனத்தை மீட்புக்கு மீட்கும் மீட்புக்குழு என்று போட்டதும் முதலீடுகளை மீடு மீட்கும் மீட்புக்குழு என்று போடுவதும் ரெண்டுமே சரிதான்.
நாங்கள் ஏன் நிறுவனத்தை மீட்க வேண்டும் என்று சொன்னோம் என்று சொன்னால், இப்பொழுது அநேகம் பேர் இந்த நிறுவனத்தை முடக்க வேண்டும் என்று ஒரு சதி செயலில் ஈடுபட்டு கொண்டிருப்பதினால், அவர்களுடைய சுய லாபத்துக்காக ஈடுபட்டு கொண்டிருப்பதனால் நிறுவனத்தை நாமெல்லாம் சேர்ந்து மீட்க வேண்டுமே, மீட்டு மீட்க வேண்டும். அப்படி மீட்டால்தான் நமது முதலீடுகளை நாம் பெற முடியும் என்ற நோக்கத்திலே நான் அப்படி சொல்லி சொல்லியிருக்கிறேன், போட்டிருக்கிறேன். ஒன்று. இரண்டாவது செய்தி, முக்கியமான செய்தி தோழர்களே, இது எல்லாரும் கவனமாக கவனிங்கள். நாம் வந்து சீனியர் சிட்டிசன் சார்பாக ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கோம். நாமளே சொல்றது என்ன சொன்னோன்னா, வழக்குகளை இடையீட்டு மனுதாரர்கள் வந்து வந்து செல்வதனால், வழக்கு இழுத்தடிக்கப்படுவதனால் தாமதமாகிறது. அநேக முதியவர்கள் பேனிக்காய் கொண்டிருக்கிறார்கள், பீதி அடைந்து கொண்டிருக்கிறார்கள், உடல்நலம் மனநலம் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாய் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த சூழலில் நாம் ஏன் இந்த ஒரு வழக்கை போட்டு இருக்கிறோம்? சீனியர் சிட்டிசன்ஸுகளுக்கு சீக்கிரமாக முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ணணும், இப்போ நீங்கள் வந்து டான்பிட் கோர்ட்டுக்கு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உயர்நீதிமன்றத்தில், மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்கோம். ஏன்? ஒரு காவல்துறை உயர் அதிகாரியை நாங்கள் சென்னையில் போய் சென்று சந்தித்த பொழுது அவரிடம் பேசும் பொழுது ஓப்பனாக பேசினோம். அவர் நல்ல மனிதர், நல்ல ஓப்பனாக பேசினார். அவரிடம் நாம் கேட்கும் பொழுது, சார் நாங்கள் என்ன சார் செய்யறது, சீனியர் சிட்டிசன் ரொம்ப பாதிப்புகளாகிட்டு இருக்காங்க, சில உயிர்கள் போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்கும்போது அவர் ஒரு ஆலோசனை சொன்னார். நீங்கள் கோர்ட்டு மூலமாக போயிட்டு நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னார். கம்ப்ளைண்ட் எங்களுக்கு தேவையில்லை சார், கம்ப்ளைண்ட் கொடுக்க விரும்பலை, கம்ப்ளைண்ட் கொடுக்க சூழ்நிலை யாரும் இல்லை, எல்லாம் படுத்து படுக்கையாக நிறைய பேருக்கு போகவே முடியாது, எழுதி போய் கம்ப்ளைண்ட்டே கொடுக்க முடியாது. இந்த சூழ்நிலை கம்ப்ளைண்ட் கொடுக்க விருப்பப்படலை, ஏன்னா நிறுவனம் தர்றேன்னு சொல்கிறாங்க, தர்றேன்னு சொல்கிற நிறுவனத்து போல எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்குற சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்ன ஒரு ஆலோசனை என்னென்னா, நீங்கள் மதுரை உயர்நீதிமன்றத்தில் போய் அந்த உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆர்டர் வாங்குங்க, டான்பீட் கோர்ட்டுக்கு எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து செட்டில் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த ஆர்டரை பயிற்சி நீங்கள் வாங்கலாம்னு சொல்லி சொன்னார். ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்ம ஒரு வழக்கு போடலாம் என்று போனோம். இருபத்தி ஏழாம் தேதி மாண்புமிகு நீதியரசர் தண்டபாணி சார் முன்னிலை அந்த பெஞ்சுக்கே அந்த வழக்கை கொண்டு போயிடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் நாம் வந்து இருபத்தி ஆறாம் தேதி ரஷ் பண்ணி போய் டைப் பண்ணும் பொழுது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், டைப்பிங் எரர் வந்தது. நான் தான் அதை வந்து டிக்டேட் பண்ணது, நான் தான். நூற்றம்பது கோடியிலேருந்து இரநூறு கோடி வரைக்கும் லியபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னதை அவர் வந்து ஆயிரத்தி ஐநூறு ஒரு சைவர் அதிகமாக அடிச்சிட்டார் டைப் பண்ணவர். ரஷ் பண்ணி நம்ம போனதுனால நாங்கள் அர்ஜென்ட்டாக போய், நம்மளும் முதியோர் இல்லையா, வயசாகி போச்சு இல்லையா, கண்ணாடி போட்டு தூரத்துல இருந்து பார்த்தா இந்த கம்ப்யூட்டர் உள்ளெல்லாம் எழுத்துக்கெல்லாம் தெரியாது, அதனால் சரியாக கவனிக்காமல் விட்டாச்சு. டிக்டேட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, ரெண்டு மணிக்குள்ளே கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி லாயர் சொன்னதுனால நம்ம ரஷ் பண்ணி நம்ம டைப் பண்ணனால அதை கவனிக்காமல் விட்டா ஒன்று. அடுத்தது பத்து பேர் இறந்துட்டாங்கன்னு போட்டிருந்தோம். இதுதான் மிகவும் தவறாக சித்தரிக்கப்பட்டு விட்டது. காவல்துறை சார்பாகவும் சரி, பத்திரிகை செய்திகளிலும் சரி தவறாக சித்தரிக்கப்பட்டு விட்டது. இதற்கு யார் காரணம்? நான் அதைத்தான் இப்பொழுது குறிப்பிட போகிறேன் தோழர்களே, நண்பர்களே, கவனமாக கவனியுங்கள். நிறுவனம் மட்டுமே காரணம் அல்ல. நிறுவனமும் ஒரு காரணம் என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் நிறுவனம் மாத்திரமே காரணம் அல்ல. நிறுவனம் மட்டுமே காரணம் என்று சொன்னால் நிறுவனம் பேரலைஸ் ஆன உடனேயே, இப்படி முடக்கப்பட்ட நிலையிலேயே பத்து மாதங்களுக்கு முன்பாகவே இவர்களெல்லாம் இறந்திருப்பார்கள். இந்த பத்து மாதம் வரைக்கும் உயிரோடு இருந்திருக்க மாட்டாங்க. அந்த பீதியில அந்த பீதியில வந்து மனசு உடைஞ்சு அப்பவே வந்து இறந்திருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஆனால் அவர்கள் மாத்திரம் காரணம் அல்ல, நிறுவனம் மாத்திரம் காரணம் அல்ல. இப்பொழுது ஏன் இறந்தார்கள் அப்படின்னு சொன்னால், அப்படி சிந்திக்கும் பொழுது எங்களுடைய பார்வையில் நாங்கள் சொல்வது, வழக்குகள் இழுத்தடிக்கப்பட்டு தாமதமாவதினால் ஐயோ என்னுடைய பணமெல்லாம் போய்விட்டதே, இன்னும் எத்தனை வருடங்கள் ஆகுமோ, நான் வாங்குவதற்கு உயிரோடு இருப்பனோ இருக்க மாட்டோனோ என்ற பரிதவித்தில் தான் தவிப்பில் தான் அவர்கள் இறந்திருக்கிறார்கள் தோழர்களே. அதை நாம் சுட்டி காட்டுவதற்காகத்தான் நம்ம வந்து அந்த கேஸை வழக்கே போட்டோம், பத்து பேர் இறந்துட்டாங்கன்னு. அது தவறாக வெளியே போயிடுச்சு. ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணோம், திருப்பி அந்த வழக்கை வந்து மறுபரிசீலனை பண்ணலாமா, நம்ம வந்து வித்ட்ரா வாங்கிடலாமான்லாம் கூட நினச்சோம். அப்புறம் அது வேற தவறாக போயிடக்கூடாது இல்லையா, அது வேற தவறாக வந்து சித்தரிக்கப்பட்டுரும். மிரட்டப்பட்டு விட்டார்கள், வயது வயோதிகர்கள் மூத்தவர்கள் மிரட்டப்பட்டு விட்டார்கள் அல்லது சரி கட்டப்பட்டு விட்டார்கள், இன்னும் என்னெல்லாமோ கூட எழுதிடுவாங்க இல்லையா, அதுக்கு வந்தபடி சொல்கிறதானே. ஸோ அந்த மாதிரி ஒரு தவறாக வந்து சித்தரிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நாம் தொடர்ந்து வழக்கை நடத்துவதாக முடிவு பண்ணியிருக்கிறோம். இன்று வர வேண்டியது வரவில்லை. நாளை எலெக்ஷன் இருக்குது நாளைக்கு. ஸோ நாளைக்கும் வராது. ஸோ அதனால் வந்து எலெக்ஷன் முடிஞ்சது நமக்கு வழக்கு வரப்போகுது. அப்பொழுது நாம் வந்து நீதியரசர் புகழேந்தி சார் முன்னிலையில் இதையெல்லாம் விளக்கமாக சொல்ல இருக்கிறோம் என்பதை உங்களை உங்களை தெரிய தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் நண்பர்களே, மீட்க வேண்டும், நிறுவனத்தை மீட்க வேண்டும், அதன் மூலம் நாம் முதலீடுகளை திரும்ப பெற வேண்டும் என்று இருக்கும் நண்பர்கள் நமது யூடியூப் சேனலை நீங்கள் ஆதரவு தெரிவிக்குமாறு தெரி தெரி கேட்டு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, நிறுவனம் மீண்டால்தான் நமக்கு முதலீடுகள் திரும்ப கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.